மாயவரத்துல கூப்பிட்டாக, மன்னார்குடியில கூப்பிட்டாகன்னு சொல்லிட்டே மிதப்புல இருந்த பிரேமலதாக்கும் சுதீஷுக்கும் இன்னைக்கு முதலுக்கே மோசமா போயிருச்சு.
என்னை திருவாரூர் பாட்டியில கூப்பிட்டாக, பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாக, அவ்வளவு ஏன் காரைக்குடி பாட்டியில கூட கூப்பிட்டாக. அங்கெல்லாம் போகாம என் கிறகம் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டேன்.
கலர் கலரா ரீலா விடுற. ஏய் ஜனங்களே பாத்துக்கங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன், அத்தனையும் பொய்.
தொகுதி பத்தி தமிழகத்துல அரசியல் கட்சிகள் பேசிட்டு இருந்தப்போ எங்களுக்கு எட்டு தொகுதிகளுக்கும் கீழே கொடுக்கலனா நாங்க வரமாட்டோம்னு முரண்டு பிடிச்ச சிங்கோன்னு நினைச்ச தேமுதிக இன்னைக்கு நடு தெருவுக்கு வந்துருச்சு. இந்த வாரம் செய்தியாளர்களை சந்திச்ச பிரேமலதா விஜயகாந்த் பேசின பேச்சுக்களை கொஞ்சம் திரும்பி பார்க்கலாம்.
முபாஸ், நான் வெரி பிஸி.
இந்த அம்மா தாண்டா அந்த வீட்டுக்கு மெயின்.
எல்லாருக்கும் வணக்கம்.
டேய், வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்த நீ ரொம்ப பேசுற.
ஒவ்வொருத்தராக கேட்கணும், அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்லப்படும்.
நீ வருவேன்னு தெரியும்டி, அதனால தான் வாசலே காத்துட்டு இருக்கேன்.
வெயிட்டிங்கா? ஆஹா, இப்போ ஒரு அளப்பறை கொடுத்தா தானே தப்பிக்க முடியும்.
வெகு விரைவில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு, அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு.
இந்த செனங்குண்ட சிறுத்தைய சிராச்சு சிறங்கு வர வச்சுட்டாங்க, ஆறிருச்சு.
அறிவிப்பு இன்னும் ஒன்னாறு ரெண்டு நாள்ல தலைமை கழகத்திலிருந்து உங்களுக்கு அறிவிக்கப்படும். யாரு எங்க பாரு, இது கட்சி, இது தலைமைக்கு கட்டுப்பட்ட ஒரு ராணுவ கட்டுப்பாடான கட்சி.
கரண்ட தொட்டா சாதாரண மனுஷனுக்கு தான் ஷாக் அடிக்கும், தொட்டா கரண்டுக்கே ஷாக் அடிக்கும்.
இப்ப கொள்கை இல்லைன்னு உனக்கு யார் சொன்னா? உனக்கு தெரியுமா எங்க கொள்கை என்னன்னு? ஃபர்ஸ்ட் தெரியுமா? கொள்கை இல்லை. ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம் சும்மா இங்க பாருங்க, இருங்க ஒரு நிமிஷம். அப்ப நீங்க எது வேணாலும் எங்களை கேட்கலாம். இரு இரு.
குட்ட லெவலுக்கு இறங்கி குழப்பினாவே குமுற குமுற அடிப்பானுங்க. இப்ப கடல் லெவல்ல காலப்பட்டிருக்க கதற கதற அடிப்பானுங்கடா.
யோ ஆரம்பியா சீக்கிரம்.
இப்ப நடக்க போறது நாடாளுமன்ற தேர்தல். இப்ப நடக்க போறது தமிழ்நாட்டுக்கான தேர்தல் இல்லை. யார் பிரதம மந்திரி, யார் எம்பிஸ் அப்படின்னு தேர்ந்தெடுக்க வேண்டிய தேர்தல்.
நம்ம நாட்டுல அடிக்கடி தேர்தல் வந்துகிட்டே இருக்கு, பிரதமர்களும் மாறி மாறி வந்துகிட்டே இருக்காங்க. ஒரு ஸ்ட்ராங்கான பார்லிமெண்ட் அமையணும்னா என்ன செய்யலாம்?
யார் அது கேட்கிற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட்டர் மாதிரி தெரியும். யார் அது?
இன்னும் கூட்டணி அறிவிப்பு வரல, எந்தெந்த தொகுதி யார் வேட்பாளர் அறிவிப்பு வரல. முடிந்த பிறகு தேமுதிகவின் நிலை என்ன, நாங்க யாரோட கூட்டணி அமைச்சிருக்கோம், எங்க கொள்கை என்ன, தமிழ்நாட்டுக்கு நாங்க எதெல்லாம் கேட்க போகிறோம் என்பதையும் தெளிவாக உங்க அத்தனை பேரையும் அழைத்து நிச்சயமாக நாங்கள் பதிய வைப்போம்.
என்ன பிரச்சனை சார் உங்களுக்கு?
அது பிரச்சனை கிடையாது, பிரளயம்.
சார், நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலைச்சிட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.
கடைசியில என்ன, அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்த ராத்திரியிலையும் கொடை பிடிப்பான் அப்படின்றது மாதிரி அதிமுகவுக்கு இதுதான் நேரம்னு அவங்களும் வெறும் நான்கு தொகுதிகள் தான், வேணும்னா வாங்கிக்கோங்க இல்லனா கிளம்புங்கன்னு கைய விரிச்சுட்டாங்க. கொள்கையா அது எவ்வளவு கிலோன்னு கேக்குற அளவுக்கு சீட்டுக்காக அலையோ அலையோன்னு அலைஞ்சிட்டாங்க. இப்போ அதிமுக கூட நாலு தொகுதியும் கிடைச்சிருச்சு. அதிமுக கூட இந்த தொகுதியெல்லாம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி பேசினாங்க, கிடைச்சதுக்கு அப்புறமா எப்படி பேசினாங்கன்னு இப்ப பாக்கலாம்.
முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா நேரா ஜெயிலுக்கு போன ஒரே முதலமைச்சர் ஜெயலலிதா தான் இந்தியாவிலேயே. அதாவது சிஎம் ஆக இருந்து நம்ம தமிழக அரசு கொடியை போட்டு ஸ்ட்ரைட்டா ஜெயிலுக்கு போன ஒரே முதலமைச்சர் ஜெயலலிதா மட்டும்தான். இதுதான் அந்த அம்மாவுடைய வரலாறு.
இரண்டாயிரத்தி பதினொன்று புரட்சி தலைவி அம்மாவும் சரி கேப்டனும் சரி மிகப்பெரிய மாதிரி ஒரு ஒற்றுமையாக அவங்க ரெண்டு பேரும் இருந்து அந்த கூட்டணி அமைச்சு மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்த தமிழ்நாட்டுல நிலைநாட்டி இருக்காங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்களே, மற்றவர்கள் நம்ம பார்த்து புகழணும், அதுதான் உண்மையான புகழ்ச்சியை ஒழிய அரசாங்கத்தின் காசு மூலமா உங்களுக்கு உங்களே புகழ்ந்துக்கிறீங்கன்னா உங்களை வர ஒரு புத்திசாலி இந்த உலகத்தில் நிச்சயமா இருக்க முடியாது. இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்கள் எள்ளி நகையாடக்கூடிய ஒரு ஆடாக அந்த ஆட் இன்னைக்கு வந்திருக்குது என்பதை இந்த நேரத்தில் தலை வெற்றி மானத்தோட நான் நிச்சயமாக இந்த நேரத்தில் பதிய வைக்கிறேன்.
அண்ணன் வந்து வாசிச்சார், உங்களுக்கு தெரியும். இருபத்தி ஒரு இடைத்தேர்தலையும் நாங்க வந்து அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம். அதற்கு பிறகு வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்திலையுமே வந்து இந்த கூட்டணி தொடரும். நிச்சயமாக இந்த ஆட்சிக்கு அனைத்து விதத்திலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் முழு ஆதரவு அளிக்கும்.
முபாஸ், நான் வெரி பிஸி. டெல்லி ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கேன்.